விருச்சகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்க சனி பயிற்சி மிகப்பெரிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்க போது நீங்க எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இனி வரும் காலகட்டத்தில் சனி பயிற்சிக்கு பிறகு பார்க்க போறீங்க சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பயிற்சி நிகழ இருக்கு இந்த சனிப்பயிற்சியினால கிட்டத்தட்ட ஆறு ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போது மற்ற ஆறு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்கள் கிடைக்க போது சனி பகவானால ஆறு ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட பனமழையில் நனைய போறீங்கன்னே சொல்லலாம் மூன்று ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு காலகட்டத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போறார் ஏன்னா கடந்த பதினெட்டு வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில சனி பகவான் கழுத்துல கத்திய வச்ச மாதிரியான ஒரு தான் கடந்த காலகட்டத்தை கொண்டு போனார் பேசவும் மற்றவங்க கிட்ட பழகவும் முடியாம ஒரு விஷயத்த சொல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான அரசரா சனி பகவான் உங்களுக்கு செயல்பட்டு இருப்பார் ஒரு சிலர் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்திருப்பாங்க ஒரு சிலர் பிஸ்மஸ் இழந்திருப்பாங்க ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கைங்கிறது ஜீரோ லெவலுக்கு கொண்டு போயிருக்கும் வாழ்க்கையில தவறான முடிவுகளை ட்ரை பண்ணி பார்த்து தோத்துருப்பாங்க ஆனா இந்த காலகட்டத்துல சனி பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கை உண்மையிலேயே தலைகீழாம போகுது வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள் இது கோச்சார அடிப்படையிலான பலன்கள் கோச்சார பலன்கள் இருபது தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால பலன்கள் கேக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல உங்க சுய ஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க ஏன்னா ஒரு சிலருக்கு ஆறாம் அதிபதி தசா எட்டாம் அதிபதி தசா விரையாதிபதி தசா இல்ல பாதகாதிபதி தசா மார்காதிபதி தசா இந்த மாதிரி எது வேணா நடக்கலாம் ஒரு சிலருக்கு சனி தசா சனி புத்தி கூட நடக்கலாம் அவங்கெல்லாம் என்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோல விருச்சக விச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாரர் எதிர்பாராத ஒரு உன்னதமான வெற்றிய உங்களுக்கு தரப்போறார் ஐந்துல சனி பகவான் வந்தா அரசாலும் யோகம் உண்டாகும் கருத்து உண்மை இந்த ஐந்தில் சனி பகவான் வரும்போது டென்ஷன் ஆகாம இருங்க முக்கியமான விஷயம் உங்களுக்கு ராசி என்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிவுக்கு வரப்போகுது இவ்வளோ நாளா சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த இடஞ்சல்கள் உங்களுக்கு கொடுத்த காரிய தடைகள் அனைத்தையும் இனிமே தகர்த்தெரிய போறார் கையெடுத்து கும்பிட்டு சனி பகவான வரவேற்க தயாராகுங்க ஏன்னா சுகஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்து அவர் படுத்தன பாடு கொஞ்ச நெஞ்சம் இல்ல சுகஸ்தானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சுகபோகத்தை டோட்டலா தடுத்திருப்பார் இரண்டரை வருஷமா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல அத்தனைகளையும் தடங்கல்களை கொடுத்திருப்பார் மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்ய முடியாம ஏன் பிடிச்ச சாப்பாடை கூட நிம்மதியா சாப்பிட முடியாம எந்தெந்த விஷயத்த லைஃப்ல எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அத்தனைகளையும் தடங்கல்களை உண்டாக்குனர் எதையும் இது வரைக்கும் நீங்க முழுசா அனுபவிச்சிருக்க மாட்டீங்க அர்த்தாஷ்டம சனியில உங்க பெயர் புகழ் கலங்கப்பட்டு இருக்கும் இன்னும் ஒரு ஒரே ஒரு மாசம் வெயிட் பண்ணுங்க ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு பெயர்ச்சி யாரார் விச்சகராசிக்கு அர்த்தாஷ்டம சனி டோட்டலா முடிவடையுது இதை விட ஒரு பெஸ்ட் டைம் கிடையாது உங்க வாழ்க்கையில பெஸ்ட் பார்க்க போறீங்க உங்களுக்குண்டான பாதையை வகுத்துக்கிறதுக்கான ஒரு நேரம் உங்களுக்கு வரணும் ராசிக்கு இதுதான் அந்த நேரம் ஏன்னா ராசியில பிறந்தவங்க பெரிய மாமனிதர்கள் ஞானம் அதிகம் கொண்டவர்கள் ஆனா கோபத்தினாலேயே விழுந்து போவாங்க எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வேதனை உள்ள புழுங்கி புழுங்கி இவங்களுக்கு முடி கொட்டுறதுல இருந்து பேச்சு குறைகிறதுல இருந்து தூக்கம் போறதுல இருந்து மனசுல கள்ளம் கபடம் இல்லாத வாழ்க்கை அந்த வாழ்க்கை பயனற்று போகும்போது யாருக்குதான் வலிக்காது பதினெட்டு வருஷமா சுவையான சாப்பாடு கண்ணுக்கு முன்னாடி இருந்தும் அதை சாப்பிட ஒரு திருப்தி இல்லாத நிலை இருந்தா இப்படி ஆசைப்பட்ட மனைவி கணவன கூட சுமக்கும் போதும் சுமையா இருந்தா எப்படி கடன் கழுத்த நெரிச்சா எப்படி வாழ்க்கை ஒரு கண்ணாடி குடுவை மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் மூடியே இருந்தா இப்படி அனுதினமும் நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த தினத்தினுடைய முடிவுல உங்களுக்கு மைனஸா இருந்தா எப்படி சகிச்சுக்கிட்டு வாழ முடியும் அந்த சகிப்பு தன்மையை அறவே மறந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சின்னு ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில காலடி எடுத்து வைக்க போது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு விருச்சகராசி அன்பர்கள் நிறைய பேர் தங்கத்தட்டில் சாப்பிட போறீங்க அந்த அளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உழைத்தா இமாலய சாதனையை படைக்கலாம் நீங்கள் நினைச்சா இமயத்திற்கும் செல்லலாம் உங்கள் பெயர் குடிகட்டி பறக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ராஜாவா வலம் வர போறீங்க அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நேரம் இது ஏன்னா சுகஸ்தானத்தில் என்றைக்குமே சனி பகவான் அமர்ந்தால் உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் எதையும் அமைக்க விட மாட்டார் அப்படி வாங்கினாலும் நிறைய செலவு தேவையில்லாத வம்பு தொழிலில் போட்டி பொறாமைகள் விட்டுட்டு ஓடிடலாமா எங்கேயாதுன்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும் இந்த இரண்டரை ஆண்டுகளா சந்தோஷமே இருக்காது வெக்கேஷன் போக முடியாது அப்படி போனாலும் திருப்தி இருக்காது ஏதாவது ஒரு சண்டை ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு விஷயம் மனசுல போட்டு உறுத்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ள என்ன வாழ்க்கை இது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு போயிடும் எதிரிகளை கண்டா விலகி ஓடுன்னு சொல்ற மாதிரி பிரச்சனையை கண்டு விலகி ஓடிட்டு இருக்கீங்க இனிமே பிரச்சனைய கண்டு எதிர்த்து நில்லுங்க உங்களுக்கு பின்னாடியும் சரி சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா நிக்க போறார் இந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது சொல்லுவாங்க இல்லையா வண்டியில சென்டர்ல உட்காந்து போனா பிரச்சனை வராதுன்னு உங்களுக்கு இனிமே டிரைவரும் சரி கண்டக்டரும் சரி சனி பகவான் தான் உங்களை பாதுகாப்பா கொண்டு போவார் இனிமே ஆணிவேர் மாதிரி எந்த விஷயத்திலையும் நிலையூன்றி வாழ போறீங்க சனி பகவான் கொடுக்க எவரால் தடுக்க முடியும் குரு கொடுக்கும் போது மற்ற கிரகங்கள் கர்மா எல்லாம் நடுவுல வந்துடும் ஒரு கவர்மெண்ட் ஜாபே உங்க கைக்கு வர மாதிரி இருக்குன்னா கூட மற்ற கிரகங்கள் நடுவுல வந்து குழப்பி விட்டுரும் ஆனா சனி பகவான் கொடுக்கணும்னு நினைச்சுட்டா எந்த கிரகத்தினாலையும் தடுக்க முடியாது சனி பகவான் கொடுத்தா அது அவ்வளவு கரெக்டா இருக்கும்னு சிவபெருமானே நம்புவாராம் நீதி அரசருக்கு சமமானவர் இந்த சனி பகவான் அவர் ஒருத்தவங்களுடைய பிறகு உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் பெஸ்டா கொடுக்க போறார் வெற்றியின் உச்சத்துக்கே உங்களை கொண்டு போய் அமர வைக்க போறார் இனிமே நீங்க கடந்த காலத்தை நினைச்சு இழந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படாதீங்க இன்னிலிருந்து உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் வரப்போகு ஒரு தீபாவளி வரப்போகுது பொங்கல் வரப்போகுது இல்ல உங்களுக்கு பிடிச்ச ரிலேட்டிவ்ஸ் உங்க வீட்டுக்கு வர போறாங்க அப்படின்னா இல்ல உங்க வீட்லயே ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னா எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் ஆவீங்க வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க இல்லையா எப்போ வரும் அப்படின்னு காத்துட்ருப்பீங்க இல்லையா உங்களுக்கு ஒரு எக்ஸாம் முடிஞ்சு லீவ் வரப்போது ஒன் வீக் லீவ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா எப்போ அந்த ஒரு வாரம் வரும்னு கேலண்டரை பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க இல்லையா அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக பயணிக்கணும் ஏன்னா இந்த சனி பயிற்சி அவ்வளவு ஒரு பெஸ்ட்டான பயிற்சியாக ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களுக்கும் இருக்க போது இந்த சனி பயிற்சி தொடங்கியது முதல் உங்களுக்கு வெற்றிங்கிற ஒரு விஷயம் கூடவே வரும் சப்போர்ட்டிவான ஒரு கிரகமாக சனி பகவான் உங்களுக்கு இருக்க போகிறார் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய இந்த ஆண்டின் பிற்பாதி உங்களுக்கு இருக்க போது இழந்ததை மறந்துடுங்க விட்டதை விட்டுடுங்க இனி நடக்க போறது கண்டிப்பா நல்லதா நடக்க போகுதுங்கிற நம்பிக்கையோட வாழ ஆரம்பிங்க நிச்சயம் நல்லது நடக்கும் உங்க மேல கந்திருஷ்டி அதிகம் இருக்கு உங்களுக்கு யாராவது வசியம் பண்ணியிருக்காங்க பில்லி சூன்யம் செய்வினைன்னு எதுதானா இருக்கட்டும் நீங்க வாழவே கூடாதுன்னு மற்றவங்க முடிவு பண்ணி உங்களை சுத்தி எதிரிகள் இருக்காங்க உங்களுக்கு சில தவறான செய்கைகள் வந்துருச்சு தவறான சில பழக்க வழக்கங்கள்ல மாட்டிக்கிட்டீங்க உங்களை சுத்தி இருக்கவங்க நெகட்டிவா இருக்காங்க அவங்க கிட்ட இருந்து மீண்டு வர முடியாம தவிக்கிறீங்க இப்படி என்ன வேணா இருக்கட்டுமே சனி பகவான் இது எல்லாத்தையும் உடச்சி சரி பண்ணிடுவார் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுக்கு ஒரே பரிகாரம் என்னன்னா அர்த்தாஷ்டம சனி முடிய போதுங்க அமர்ந்தாலே போதும் எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும் எதிர்பாராத விபரீத யுகத்தை பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்த போறார் இங்க ஒருத்தவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு நிறைய குழப்பமான மனநிலையை மத்தவங்க கொடுத்து வாழ்க்கையில நிறைய தடங்கல்களை சந்திச்சு உங்களை நடுத்தருவுல நிக்க வச்சு ஏன் வீண் பழி சுமர்த்தி இந்த அர்த்தாஷ்டம சனியில நல்லது செஞ்சோம் மத்தவங்களுக்கு நீங்க நல்லது செஞ்சோம் பகை சினம் தொல்லை இந்த மாதிரி வேர்டிங்ஸ்கெல்லாம் ஒரு அர்த்தம் தெரிஞ்சது இல்லையா இது அனைத்தும் மாற போது விருச்சகராசி என்பர்களுக்கு வீழ்த்த முடியாத நபரையும் வீழ்த்தக்கூடிய பலம் பிறக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு ஒரு பயம் இந்த எல்லாத்தையும் உடைச்சி உங்க பேச்ச மத்தவங்க கேட்கக்கூடிய ஒரு சாதகமான நேரம் அது அவ்வளோ பெஸ்டான இந்த நேரத்தை ஒவ்வொரு விருச்சகராசி என்பதும் சரியா பயன்படுத்திக்கோங்க இந்த காலகட்டத்தை பிஸ்னஸ் பர்ஃபெக்டா சூப்பரா கொண்டு போறதுக்கு பிளான் பண்ணுங்க உங்க ஸ்டடீஸ் மாணவர்கள் படிப்பை சிறப்பாக கொண்டு போக பிளான் பண்ணுங்க நல்ல வேலையில போய் உட்காருங்க கடனை அடைக்கிறதுக்கான முயற்சிகளை விடுங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க சேமிச்சு வைங்க ரீசார்ஜ் பண்ணுங்க யார்கிட்ட பேசணுமோ சந்தோஷமா இருக்கணும் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் செய்யுங்க உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்தா சந்தோஷப்படுவேன்னு நினைச்சீங்களோ அந்தந்த விஷயங்களெல்லாம் இப்ப செய்யுங்க நிச்சயமா சக்சஸ் இருக்கும் உங்க ஆசையை உங்க கனவை நனவாக்க கூடிய காலகட்டம் தான் இந்த பஞ்சமஸ்தானத்து சனி பகவான் யோகம் பொருந்திய காலகட்டம் இது இருந்தாலும் ஒரு விஷயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்க போதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஆனவமா செயல்பட வேண்டாம் சனி பகவானை உங்க நட்பு கிரகமா மாத்திக்க பாருங்க முடிஞ்ச வரைக்கும் சனி பகவான் வழிபாடு அடிக்கடி செஞ்சுட்டு வாங்க தவறு செய்யாம நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுங்க மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க அன்னதானம் பண்ணுங்க வயதானவர்களுக்கும் ஏழை எளிய குழந்தைகளுக்கும் நிறைய தானம் பண்ணுங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க நிறைய ரத்த தானம் பண்ணி பாருங்க உங்க குடும்பத்துல யாருக்கும் ஆக்சிடென்டே நடக்காது நிறைய உணவு தானம் அன்னதானம் பண்ணி பாருங்க உங்க குடும்பத்தாருக்கு வாழ்க்கை முழுவதும் பஞ்சம் வராது பசி பட்டினிங்கிற வார்த்தை உங்க வாழ்க்கையில இருக்கவே இருக்காது மற்றவங்களுக்கு மத்தவங்களுக்கு மட்டுமில்லாம உங்க மனசாட்சிக்கும் நீங்க நல்லவங்களா இருந்து பாருங்க நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும் உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா என்ன புத்தி நடந்தாலும் சரி நீங்க மறக்காம குடும்பத்தோட ஒரு தடவை தனிப்பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு திருநள்ளாறு போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்